السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேருதவியால் இன்றைய வகுப்பில் முதல் பாடமாக அல் ஃபிக்ஹுல் முயஸ்ஸர் ஃபி தௌஇல் கிதாபி வஸ்ஸுன்னா என்ற நூலை பார்க்க இருக்கின்றோம். இந்த நூலிலிருந்து நாம் பார்த்து வரக்கூடிய பாட புத்தகம் கிதாபு தஹாரா, தூய்மை என்ற பாட புத்தகமாகும். இந்த பாட புத்தகத்தில் ஐந்தாவது பாடமாகிய ஒது என்ற பாடத்தையும் அது தொடர்பான சட்ட விளக்கங்களையும் பார்த்து வருகிறோம். கடந்த வகுப்பில் அல் மஸ்அலத்து ராபிஅ நான்காவது சட்ட விளக்கத்தை பார்த்தோம். அல் மஸ்அலத்து சாபிஅ ஏழாவது சட்ட விளக்கம். மா எஜிபு லஹுல் உது, யாருக்கு உது செய்வது கடமையாகும், எதை செய்ய நாம செய் நாடும்போது ஒது செய்வது கட்டாயம் என்ற சட்ட விளக்கத்தை பார்த்தோம். இதில் மூன்றாவது செய்தியாக இடம்பெறக்கூடிய மஸ்ஸுல் முஸ்ஹஃபி பி பஷரத்திஹி பிலா ஹாயிலின், எந்த ஒரு திரை இல்லாமல் தோலுடன், பஷரா தன்னுடைய அந்த உடல் தோலுடன் முஸ்ஹப் குர்ஆனை தொடுவது, குர்ஆனை தொடுவதற்கு ஒது கட்டாயம் என்று வரக்கூடிய செய்தி தொடர்பாக மார்க்க அறிஞர்களின் இதற்கு மாறுபட்ட ஏற்றத்தகுந்த கருத்துக்களை நினைவுபடுத்தினோம். அது தொடர்பாக இன்றைய வகுப்பில் கொஞ்சம் கூடுதல் நினைவூட்டல்களை பார்த்த பிறகு அல் மஸ்அலத்து தாமினா எட்டாவது சட்ட விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். அல்லாஹு தஆலா கூறுகிறான் சூரத்துல் வாக்கிஆ எழுபத்தி ஒன்பதாவது வசனத்தில், லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன், சுத்தமானவர்களை தவிர அதை தொடமாட்டார்கள். இந்த வசனம் தொடர்பாக அறிஞர்கள் முன்னால் வரக்கூடிய தொடரை கவனித்து இது லவ்ஹுல் மஹ்ஃபூதை குறிக்கிறது, வானவர்கள் சுத்தமான வானவர்களை தவிர அதை வேறு யாரும் தொடமாட்டார்கள் என்ற கருத்தை முன்வைக்கிறார்கள்.
அதேபோல் குர்ஆனை தொடுவதற்கு ஒது கட்டாயம் என்று கூறக்கூடிய அறிஞர்கள் முன்வைக்கக்கூடிய ஆதாரங்களில் உள்ள ஒரு ஆதாரம்தான் இந்த ஹதீஸ். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லா யமஸ்ஸுல் குர்ஆன, குர்ஆனை தொடமாட்டார், இல்லா தாஹிருன், சுத்தமானவரை தவிர. முஹத்திஸின்களில் பலர் இந்த ஹதீஸ் தஈஃப், பலவீனமானது என்ற கருத்தை முன்வைக்கிறார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹானது என்ற கருத்தை ஷேக் அல்பானி ரஹ்மஹுல்லா போன்ற முஹத்திஸின்கள் கருத்தை தெரிவித்திருந்தாலும் இன்னும் பல முஹத்திஸின்கள் தஈஃப் என்ற கருத்தை முன்வைக்கிறார்கள். குர்ஆனை ஒதுவுடன் தொட வேண்டும் என்று வரக்கூடிய ஹதீஸுகள் அனைத்தும் தஈஃப், பலவீனமானது என்ற கருத்தை முன்வைக்கிறார்கள். சரி, இது தொடர்பாக இது தொடர்பான வேறு சில விஷயங்களை நாம் இப்போ தெரிந்து கொள்ளலாம். மாதவிடாய் உள்ள பெண்களும் குழந்தை பேர் உள்ள பெண்களும் குர்ஆனை ஓதுவது கூடும். இது தொடர்பாக முஹத்திஸான அல்பானி ரஹ்மஹுல்லா கூறுகிறார்கள், யஜூசு லில் மர்அத்தில் ஹாயிதி, மாதவிடாய் உள்ள பெண்ணிற்கு கூடும், வன் நுஃபசாஇ, குழந்தை பேருள்ள பெண்ணிற்கும் கூடும், அன் தமஸ்ஸல் குர்ஆன வ தக்ரஅ, குர்ஆனை தொடுவதும் குர்ஆனை ஓதுவதும் கூடும் என்பதாக முஹத்திஸான அல்பானி ரஹ்மஹுல்லா ஃபி சில்சிலத்தில் ஹதி வன் நூர் என்ற தொடரிலே கூறியிருக்கிறாங்க. அதே போல் மாதவிடாய் உள்ள பெண் நிர்பந்தத்தின் போது தவாஃப் செய்வது கூடும், நிர்பந்தமான சமயங்களில் தவாஃப் செய்வது கூடும் என்ற கருத்தை அல்லாமா அஷ்-ஷேக் முஹம்மது இப்னு சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லா ஃபி ஷர்ஹில் மும்தி என்ற நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது தவாஃபுல் இஃபாதா, அதாவது ஹஜ்ஜு பெருநாள் அன்று யௌமுன் நஹர் அன்று செய்யக்கூடிய தவாஃபுல் இஃபாதாவிலும், அதே போல உம்ரா வணக்கம் செய்வதற்காக சென்ற போது அந்த வணக்கத்தை இடம்பெறக்கூடிய தவாஃபுல் உம்ராவிலும் ஒரு பெண் நிர்பந்தத்திற்குள்ளாக்கப்பட்டால் அவங்க ஹைதுடைய நிலையில நிர்பந்தத்திற்குள்ளாக்கப்பட்டிருக்கிறாங்க. அதாவது அவங்க ஊருக்கு போகணும், ஊருக்கு போறதுக்குள்ள சுத்தமாக மாட்டார்கள் என்ற நிர்பந்த நிலை அவங்களுக்கு ஏற்படுமையானால் இந்த நிலையில் இருக்கக்கூடிய பெண்ணிற்கு தவாஃபுல் இஃபாதாவையும் தவாஃபுல் உம்ராவையும் செய்வது கூடும், எஜூஸ் ஜாயிசுன் கூடும். என்றாலும் அந்த பெண்மணி பள்ளியை அசுத்தப்படுத்தக்கூடிய நிலையிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்வாள். அதாவது தன்னுடைய உதிரப்போக்கு பள்ளியில் பட்டு விடாதவாறு, பள்ளியில் கீழே ஏற்பட்டு விடாதவாறு தடுப்புகளை எடுத்துக்கொள்வாங்க என்ற கருத்தை முஹம்மது இப்னு சாலிஹ் அல் உசைமின் ரஹ்மஹுல்லா அவர்கள் முன்வைக்கிறார்கள். அதே போல அஷ்ஷைஹா உம்மு அப்துல் ரஹ்மான் ஹஃபிதஹல்லா அவங்களும் இன்னும் ஃபௌசி இப்னு அப்துல்லாஹ் ஹஃபிதவுல்லா அவங்களும் தொகுத்த நூலிலிருந்து பெறப்படும் மற்றொரு தகவல் என்னவென்றால், மாதவிடாய் உள்ள பெண் தவாஃபுல் விதா செய்யாமலேயே அவங்க ஊருக்கு செல்வது கூடும். தவாஃபுல் விதா என்பது ஹஜ்ஜிலே போன உடனே செய்யக்கூடிய தவாஃபுல் குதூம், பெருநாள் அன்று செய்யக்கூடிய தவாஃப் தவாஃபுல் இஃபாதா என்று சொல்லப்படும். ஹஜ்ஜை முடித்துவிட்டு ஊருக்கு திரும்பும் போது செல்ல செய்யக்கூடிய தவாஃப், அதற்கு பெயர் தான் தவாஃபுல் விதா. இந்த தவாஃபுல் விதா எஜிபு அலைஹி, ஒரு ஆண் அது சுத்தமான பெண்ணிற்கு கட்டாயமாகும். கப்ல ரஹீலி மின் மக்கா, மக்காவிலிருந்து அவங்க புறப்படுவதற்கு முன்பாக தவாஃபுல் விதாவை நிறைவேற்றுவது ஆணிற்கும் அதே போல சுத்தமான நிலையில் இருக்கக்கூடிய பெண்ணிற்கும் கட்டாயமாகும். அதே சமயத்தில் வயஸ்குது தவாஃபுல் விதா, தவாஃபுல் விதா விழுந்துவிடும் அனில் ஹாயிதி வன் நுஃபஸாஇ, மாதவிடாய் உள்ள பெண்ணிற்கும் குழந்தை பேர் உள்ள பெண்ணிற்கும் தவாஃபுல் விதா விழுந்துவிடும் என்ற கருத்தை முன்வைத்துள்ளார்கள். அல்லாஹு அலம். சரி, பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.